Welcome back மக்களே. ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தோட மேம்படுத்தப்பட்ட பணிகள் எந்த அளவில் இருக்குது அப்படின்னு அப்டேட் கேட்டிருந்தீங்க. அதை பற்றி பார்க்குறதுக்காக நாம் வந்து இப்போ ராமேஸ்வரம் ரயில் நிலையம் வந்திருக்கோம். ரயிலிருந்தே காட்டுறேன் உங்களுக்கு அந்த கோபுர பணிகள் நடந்துக்கிட்டு இருக்கு, தெரியுதா? ஸோ மித்ததை வந்து நம்ம ரயிலேருந்து இறங்கணும்னு பார்க்கலாம். ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தோட முகப்பகுதி தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. கிளாஸால் வந்து அலங்கரிச்சிருக்காங்க. ஸோ அந்த என்ட்ரன்ஸ் வந்து, அதாவது மேற்கு பார்த்த பகுதி ரெடி ஆயிருச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து வடக்கு நுழைவாயில். ஆமாம், வடக்கு நுழைவாயில். வடக்கு நுழைவாயில் வந்து வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. தூண்கள் எல்லாமே வந்து அந்த வேலைப்பாடுகள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வடக்கு நுழைவாயிலில் வேலை வந்து இப்போதைக்கு கம்ப்ளீட் ஆகாது. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா கிழக்கு நுழைவாயில். கிழக்கு நுழைவாயிலில் வந்து வேலைகள் வந்து முக்கால்வாசி முடிஞ்சு போச்சு. அதாவது ஒரு 80% நெருங்கி முடிச்சிட்டாங்க. அந்த ஒரு காட்சி தான் நீங்கள் பார்க்குறீங்க. உங்களுக்கு நான் இன்னும் வந்து ஒரு டீட்டெயிலாக காட்டுறேன். பிப்ரவரி இறுதி அல்லது மார்ச் மாத இறுதியில் வந்து ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தோட பணிகள் வந்து முற்றிலுமாக நிறைவடைந்து விடும். கோவில் கோபுரம் போல் அமைப்பு வந்து ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தை உருவாக்கியிருக்காங்க. அந்த கோபுரங்கள் மேலே அமைக்கிற பணிகள் வந்து ரொம்ப வேகமாக நடந்துக்கிட்டு இருக்குது. அதோட காட்சியை நான் வந்து உங்களுக்கு வந்து காமிச்சிருப்பேன். ஸோ நம்ம வீடியோ எடுக்கும்போது பார்த்திங்கன்னா சூரியன் வந்து மேற்கு திசையிலே இருந்தனால அந்தளவு கிளாரிட்டியாக வந்திருக்கான்னு தெரியல. ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவு கவர் பண்ணியிருக்கோம்.
At 18 hours.
ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தில் நடைமேடை வேலைகளும் ரொம்ப வேகமாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஐந்தாவது நடைமேடை அமைக்கும் பணி வந்து வேகமாக நடக்குது. ஆனால் இருப்பு பாதை அமைக்கிற பணி வந்து தாமதமாகலாம்.
ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தில் உள்ள 4 நடைமேடைகள், அதாவது பயன்பாட்டில் உள்ள 4 நடைமேடைகளில் நம்ம ஏற்கனவே பார்த்துருந்த அப்டேட்டில் வந்து அந்த சிகப்பு கலரில் வந்து பிளாட்ஃபார்ம் டைல்ஸு கிரானைட்லாம் இருக்காது. தற்போது வந்து அந்த பணிகள்லாம் நிறைவடைந்திருச்சு, ஐந்தாவது நடைமேடையை தவிர.
56716 Rameswaram Madurai passenger 18:20 நடைமேடை 2 இருந்து புறப்படும்.
நாம் வந்து இருக்கிறதுலே வந்து லாஸ்ட்டில் வந்து நிற்கிறோம். அஞ்சாவது நடைமேடை பயன்பாட்டுக்கு வந்தால் வந்து கூடுதல் ரயில்கள் இயக்கப்படும். அதனால் மங்களூர் ராமேஸ்வரம் ரயிலும் தாமதமாகுதான்னு தெரியல. இருந்தாலும் இந்த சுற்றுலா ரயில்கள் வரனால ராமேஸ்வரம் இடம் கிடைக்காது. இந்த ஒரு அப்டேட் அவ்வளோதான் மக்களே. அடுத்த அப்டேட்டில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.